I B C தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கடந்த பதினாறாம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து ஐம்பத்தி ஒன்பதாவது மனித உரிமை கூட்டத்தொடர் தொடங்கி இங்கே நடைபெற்று வருகின்றன. ஒவ்வொரு மனித உரிமை கூட்டத்தொடரும் போதும் இது பதிமூன்றாவது வருடமாக நாங்கள் இங்கே நீதி கோரி நிழல் படங்கள் வச்சுக் கொண்டிருக்கோம். அதாவது sri lanka அரசினால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட இனப்படுகொலையின் ஆதாரங்கள் இங்கே வச்சுக் கொண்டிருக்கிறோம். இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா anura kumara dissanayake அந்த படமும் வச்சுக்கோம். அவர் ஜேவிபி கட்சியில் இருந்ததிலிருந்து இவர்கள் செய்த இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருந்த தக சகல தகவலையும் வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் நீதி கோரி நிற்கின்றோம். இதில் சிறப்பாக இன்றைக்கு வந்து ஐநா ஆணையாளர்கள் ஆணையாளருக்கு வந்து அலுவலகத்துல வந்து இன்றைக்கு அதுக்குரிய மனுவை வந்து நாங்கள் கையளிச்சிருக்கின்றோம். என்ன விடயம் என்றால், அதாவது வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி ஆணையாளர் இலங்கை பயணம் இலங்கைக்கு போக இருக்கின்றார். எனவே தமிழர் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்துக்கு வந்து பிரத்யேகமாக அவர் அங்கே செல்ல வேண்டும் என்றும் கோரிக்கையோடையும், அத்தோடு வந்து மனித புதைகுழி, அதாவது sri lanka இராணுவத்தினால் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டு தாக்கப்பட்ட புதைகுழிகளை வந்து ஆய்வு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்துக் கொண்டு, அடுத்தது வந்து இந்த anura kumara dissanayake அரசோ இல்லை எந்த அரசாக இருந்தாலும் அதற்கு வந்து எந்த ஒரு கால நீடிப்பு எந்த கால அவகாசம் கொடுக்கக்கூடாதுன்றதை தெளிவாக நாங்கள் தொடர்ச்சியாக நாம் வலியுறுத்தி வருகின்றோம். அதையும் நாங்கள் வந்து ஆணையாளருக்குரிய இந்த மனுவில வந்து நாங்கள் கையளிச்சிருக்கிறோம். அதோடு நேரடியாகவும் அவைக்கு நாங்கள் இன்றைக்கு அதை தெரியப்படுத்துகிறோம். தாயத்தில் உள்ள மக்களுக்கும் சொல்லக்கூடிய கோரிக்கை வந்து ஆணையாளர் வரும் இடங்கள் எல்லாம் வந்து வரும் பாதைகள் எல்லாம் வந்து நீங்கள் உங்களோட பிள்ளைகள் பலிந்து காணாமாக்கப்பட்ட பிள்ளைகள் உங்களோட சகல பேருடைய நிழல் படங்களும் ஆங்காங்கே வைக்க வைக்க வேணும் என்றும், மற்றது இந்த இனப்படுகொலை செய்யப்பட்ட எமது மக்கள் என்ற அரசியல் தலைவர் ஜோசப் பரராசிங்க ஐயா போன்ற ஊடகவியலாளர் படங்கள் எல்லாம் வீதி வீதியாக ஒரு கட்டவுட்டாக நீங்கள் அஞ்சடி ஆறடி உயர்ந்த இந்த படுகொலை செய்த இந்த கொலைகாரர் இந்த கட்டவுட் மாதிரி என்ற பாதிக்கப்பட்ட மக்கள் என்ற வடக்கு கிழக்கு முழுமையாக நீங்கள் அதாவது மனித உரிமை ஆணையாளருடைய கண்ணில படக்கூடிய மாதிரி நீங்கள் வைக்கணும் எல்லாரும் என்பதை, மற்றும் ஆணையாளர் வரும் இடத்திலே மக்களால் திரண்டு போய் அவரை சந்திச்சு நாங்கள் sri lanka அரசோட சேர்ந்து வாழ முடியாது, அவர்கள் இந்த ஒற்றை ஆட்சி அரசுக்குள்ள நாங்கள் வாழ முடியாது, வடக்கு கிழக்கு இணைஞ்ச தமிழர் தாயகத்தை சர்வதேசம் ஐநா ஐக்கிய நாடுகளை அங்கீகரிக்க வேண்டும் என்றும் அந்த கோரிக்கையை நீங்க முன்வைத்து எல்லோரும் செல்ல வேண்டும் என்று இந்த இடத்துல கேட்டுக்கொண்டு, எங்களுக்குரிய நீதி கிடைக்கும் வரையும் எங்களுக்குரிய உரிமை கிடைக்கும் வரை தொடர்ந்து நாங்கள் இந்த ஐநா முன்றலே சர்வதேச முன்றலே நாம் தொடர்ந்து போராடுவோம் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு தற்காலிகமாக உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். தமிழர் தாகம், தமிழர் தாயகம். நன்றி, வணக்கம். ஐபிசி நேயர்களே, உறவுகளே.